கையை ரொட்டேட் பண்ணு. கையை இப்படி வச்சு ரொட்டேட் பண்ணு. ரெண்டு கை ரெண்டு கை எடுத்து போய் இப்படி வச்சுட்டு இப்படி எதற்கு கொண்டு வா. ம் கொண்டு வா. ஆ, அப்படியே பின்னாடி கொண்டு போ. ம் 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 பின்னாடி கொண்டு போ. ம் அப்படியே ரொட்டேட் பண்ணு. இப்படி இப்படி ரொட்டேட் பண்ணு. ஒரு கையை ரொட்டேட் பண்ணு. ஒரு ஒரு கையை பண்ணு. ஒரு ஒரு கையை பண்ணு. நல்லா பண்ணு. ஆ, வெரி குட். ம் அந்த கை பண்ணு, அந்த கை பண்ணு. ம் நல்லா பண்ணு. ம் பண்ணு, வேடிக்கை பார்க்காத.
அந்த வாழைப்பழம் போட்டுடா.
வாழைப்பழம் இல்லை, அது காய்கறி திம்புறாரு. பண்ணு.
ம்.
கை தட்டு, கை தட்டு. மம்ம சொல்லுமா, மம்ம சொல்லுவோம். கை தட்டு. சின்ன பிள்ளை சொல்லி தரல. ஒரு தட்டு தட்டு, கை தட்டு. மம்ம சொல்லு, மாமா சொல்லு. கத்து இப்படி தட்டு, வாய் தட்டு, தட்டு, கை தட்டு. தட்டு எவ்வளோ வேகமாக தட்டு, சத்தம் வரணும். தட்டணும், ரெக்கார்டாகும். வேகமாக தட்டு, வேகமாக தட்டு. அதான் தட்ட. இந்த கோவாகத்தை தட்டு போய் தட்டுற.
ஆ,
கோவாகத்தில் எப்படி தட்டுவாங்களா? அது மாதிரி தட்டக்கூடாது. ஒழுங்கா தட்டு. கோவாக திருவிழா தட்டு தட்டக்கூடாது. வேக தட்டு. வேகம் சத்தம் வரல பாரு.
அதுக்கு மேல வராது போ.
சரி சரி, தட்டு. எவ்வளோ? ஆ சரி, பரவாயில்ல. அஞ்சு தட்டு வரைக்கும் தட்டு பார்ப்போம். அஞ்சு வரைக்கும். ஒன் டூ த்ரீ சொல்லி. One two three. ம் ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ
அப்பா
இப்போ கண்ணு இப்படி இப்படி அடி பார்ப்போம். கண்ணு அடி பார்ப்போம். ரெண்டு கண்ணு அடி. ஆ வாயை இப்படி காட்டு, காட்டு, இப்படி காட்டு, காட்டு. ஆயிரத்தி ரெண்டு காட்டு. எக்ஸசைஸ் தான் அதுவும். ஆயத்தார முறைச்சி காட்டு, முறைச்சி காட்டு. ம் இப்போ பாட்டு மந்திரம் சொல்லு, மந்திரம் சொல்லு. இன்னொருத்தர் சொல்லு. மந்திரம் மட்டும், மந்திரம் மட்டும் சொல்லு.
போட.
சரி, நல்லா இருக்கும். மந்திரம் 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 மட்டும் சொல்லு. சொல்லு, ஒருத்தர் வேகமாக சொல்லு, சவுண்டாக சொல்லு. ஆதியத்தின சொல்லு, சொல்லு.
ஆதியே துணை.
ம்
ம்.
வேகமாக சொல்லு, சவுண்டா.
ஆதியே துணை.
ம்
மெய்யாக மெய்யாகவே சதுரங்க கோடிக்கால மக்களிடத்தில் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிக்க மகான் மெய்யராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களை முத்தி படிப்பு.
இன்னொரு தடவை வேகமாக சொல்லு, வேகமாக சொல்லு, இன்னும் வேகமாக.
அப்புறமே ஆக்கமா சொல்லு.
ஒரே ஒரே ஒரு வேகமாக சொல்லு. இது ரெக்கார்ட் ஆகாது தான். ஒன்று வேகமாக சொல்லு, வேகமாக சொல்லு.
ஆ, ஆ.
ஒரு தடவை ஆதியை துணை சொல்லு, சொல்லு.
ஆதியே துணை.
ம்
மெய்யாக மெய்யாகவே சதுரங்க கோடிக்கால மக்களிடத்தில் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிக்க மகான் மெய்யராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே முத்தி படிப்பு. ஆதியே துணை.
ம் ஓகே.
அருட்பெருஞ்ஜோதி மாத்திரம் சொல்லுவோம். அருட்பெருஞ்ஜோதி ஒரு தடவை சொல்லு. அருட்பெருஞ்ஜோதி ஞாபகம் இருக்கா?
அருள் பெருஞ்சோதி தனி பெரும் கடவுளா?
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி சொல்லு.
அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெரும் க கருணை அருள் பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி கருணை அருட்பெருஞ்ஜோதி. நான் சொல்லுவோம் திரும்ப.
அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி ஜோதி. ம் ஓகே. வணக்கம் சொல்லு. வணக்கம். கையெழுத்து கொண்டு வணக்கம் சொல்லு. வணக்கம் சொல்லு. ஆ ம் ஓகே.
வணக்கம்.